Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் 2025 ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு லக்ன ராசியில இருப்பாரு. ராசி சுக்கிரன், லக்னத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து அழகு ஏத்தி விடுவாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ ராசியில சுக்கிரன் இருந்தாக்கா என்ன நமக்கு அண்ணா புதுசா அழகாயிடுவோமா அண்ணா? அப்படி இல்லைங்க. நமக்கு பொதுவாவே ஏதாச்சும் ஒரு ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸோ, ஸ்கின் ரிலேட்டட் முக்கியமா நமக்கு வெளியே படுற மாதிரி ரிலேட்டட் ஒரு நம்ம ஸ்கின் மேல எஃபெக்ட் ஆகுற மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல வந்து அது குணமாகறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நமக்கு இப்போ ஃபார் சப்போஸ் நிறைய பேர் வந்து ஸ்கின் மேல பேச்சஸ் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தா உங்களுக்கு வந்து அது குணமாகறதுக்கான நல்ல வாய்ப்புண்டு, ட்ரீட்மெண்ட் வந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே சில பேருக்கு வந்து இது முக்கியமா உங்களோட பாடி மாத்துக்கிறதுக்கு, உங்களை வந்து நீங்க பேம்பர் பண்ணிக்கிறதுக்கு, ஸ்கின் பேம்பர் பண்றதுக்கு, பாடி பேம்பர் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல வந்து சில பேர் ஸ்கின் க்ளோ ட்ரீட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல எடுத்தது வந்து சக்சஸ்ஃபுல்லா அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 11ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு லக்னத்துல இருக்கும்போது நண்பர்களோட துணைன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கியமா கடகராசிக்காரங்க வந்து ரொம்ப நாளா பினான்சியல் லாசஸ் கூட ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் கடகராசிக்காரங்களுக்கு வந்து வேலை போயிருக்கும். சோ வேலை தேடல்லாம் இருக்கீங்கன்னா எதிர்பார்க்காத வகையில யாராச்சும் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே லக்னத்துல இப்ப ராசியில சுக்கிரன் இருந்தாக்க வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தத்துவம் வந்து ரொம்ப சாஃப்டா மாறும். பொதுவாவே கடகராசிக்காரங்கன்னு சொன்னாலே கொஞ்சம் சாஃப்ட் பர்சன்ஸ், லாயல் பர்சன்ஸ், இவங்களோட அன்புன்றது ரொம்ப உண்மையான அன்பு, ரொம்ப லாயலான அன்பா இருக்கும். அப்படியே லக்னத்துல வந்து சுக்கிரன் வந்தாக்கா இன்னும் சாஃப்டா இருப்பாங்க, ரொம்ப ஹார்மோனியஸா இருப்பாங்க. சுத்தி இருக்கிற கொஞ்சம் ஒரு சூழ்நிலைன்றது மாறுறதுனால அட்லீஸ்ட் உங்களுக்கு வேலை கிடைக்காட்டியும் வேலை கிடைக்கிறதுக்காக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல ரெஃபர் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஹெல்ப் பண்றதுக்காக மூத்த சகோதரர்களோ சகோதரிகளோ ஃப்ரெண்ட்ஸோ முன்னால வருவாங்க. சோ உங்களுக்குள்ள ஒரு லவபிள் ஆட்டிடியூட்ன்றது டெவலப் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லாங்க இந்த டைம் பீரியட்ல. அது பரவாயில்ல, நம்ம வந்து பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா, கெட்டவங்களே கிடையாது, உதவு பண்ற நல்லவங்களே இருக்காங்க. எப்பவும் நல்லவங்களுக்கே கெட்ட நேரம் இருக்காது, நல்லவங்களுக்கு நல்ல நேரம் கூட இருக்கும். அட்லீஸ்ட் இவங்க எல்லாத்தோட துணைன்றது நமக்கு கிடைச்சிரும் என்ற ஃபீலிங்ன்றது உங்களுக்கு வருங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்காரங்களுக்கு பினான்சியலி நல்ல டைம் பீரியடுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ரெண்டுல இருப்பாங்க. ரெண்டு பேருமே மானிட்டரி மேனேஜ்மெண்ட்ன்றது ரொம்ப நல்லா செய்வீங்க நீங்க இந்த டைம் பீரியட்ல. அப்படியே 17ஆம் தேதி வரைக்கும் சூரியன் ரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்நேரத்துக்கு பணம் வந்து சேருங்க. எப்படியாவது அந்நேரத்துக்கு வந்து பணம் உங்க கையில வந்து சேரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே புதாதித்ய யோகம் எந்த இடத்துல ஏற்பட்டா அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் நேச்சர்ன்றது இருக்கும், மேனேஜிங் கேப்பபிலிட்டி இருக்கும். இப்போ உங்களுக்கு ரெண்டாம் வீடானா பினான்ஸ் ஹவுஸ்ல வந்து புதாதித்ய யோகம் ஏற்படுறதுனால பினான்சியல் மேனேஜிங் கேப்பபிலிட்டின்றது அமையும். சரி, 14ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து புதன் மூணாம் வீட்டுக்கு போயிடுவாரு. 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து மூணாம் வீட்டுக்கு போயிடுவாரு. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே 16ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுக்கு வருவாரு.
சுக்கிரன் யாருன்னு பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு 11ஆம் வீடுன்னா ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ், லாபங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ரெண்டாம் வீடு பாத்தீங்கன்னா பினான்ஸுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இங்க ரெண்டு பணத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடுன்றது இன்வால்வ் ஆகுது. So this is the best time period for wealth gaining சொல்லிட்டு சொல்லாங்க. இது ஒரு வெல்த் ஃபார்மிங் யோகா சொல்லிட்டு சொல்லுவாங்க ஜாதகப்படி. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பண வகையில ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாளா லாசஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட எப்படி ஒரு 4-5 மாசமா வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற பிரச்சனைக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு இதன்றது கிடைச்சிருங்க. கட்டாயமா உங்களுக்கு இந்த பினான்சியல் கெயின்ன்றது இருக்கும் சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் வந்தாக்கா என்ன பெனிஃபிட் பாத்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி. 4ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ். சோ ப்ராப்பர்ட்டி மூலமா பணம் வரும் சொல்லிட்டு சொல்லாங்க. ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு ரிசார்ட் வச்சிருப்பீங்க, ஒரு பாண்டிச்சேரியிலயோ அந்த மாதிரி ரிசார்ட்ன்ற அளவுக்கு பெரிய லெவலுக்கு வேணா ஒரு வீடோ அந்த மாதிரி பழைய வீடோ ஏதாச்சும் ஒண்ணு வச்சிருப்பீங்க ஒரு பாண்டிச்சேரி மாதிரி இடத்துலன்னு வச்சுக்கோங்க. ஒரு Airbnb மாதிரியான ஒரு சில இதுல வந்து நீங்க போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ வாடகை பணம் மூலமா வந்து உங்களுக்கு மாதம் மாதம் அந்த பணத்துக்கு சம்பந்தப்பட்ட கெயின்ஸ்ன்றது வரும் சொல்லிட்டு சொல்லாங்க. So property assets related money flow, monetary ஃப்ளோன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரெண்டுலா சுக்கிரன் இருந்தாக்கா குவாலிட்டி டைம்ன்றது ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா வந்து உங்க குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. குடும்பத்துல வந்து திருமணம் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்ல உங்க குழந்தைங்க இல்லைன்னாலும் அண்ணா குழந்தைங்க இல்லாட்டி அக்காவோட திருமணம் அந்த மாதிரி ஒரு கசின்ஸோட மேரேஜ் ஆயிருந்தாலும் நீங்களும் கசின்ஸும் ரொம்ப நெருக்கமானவங்க ஆயிருந்தா என்னன்னா அந்த ஒரு ஃபேமிலியில ஒரு அக்கேஷனல் ஈவெண்ட்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சில பேருக்கு இந்த டைம் பீரியட்ல புதுசா ஒரு வீடு கட்டுறதுக்கு அது சம்பந்தமா அக்கேஷன் ஈவெண்ட் நடக்கிறதுக்கு ஃபேமிலி அக்கேஷன்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மோஸ்ட்லி ரிலேட்டிவ்ஸ் அக்கேஷன்ஸ் சொல்றதை விட உங்க ஃபேமிலியில தான் ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்ன்றது இந்த டைம் பீரியட்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த துலாம் ராசியில வந்து இவர் செவ்வாய் வந்திருக்காரு. 4ஆம் வீடு அது உங்களுக்கு துலாம் ராசி. சோ 4ஆம் வீட்டுல வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்திருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாங்க. நிலம் வாங்குறதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா செவ்வாயன்னு பாத்தீங்கன்னாலே நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சோ பூமி புத்திரன் செவ்வாய், அதனால வந்து பூமி வாங்குறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. பூமி விற்கிறதுக்கு, நிலம் விற்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா பண்றவங்களுக்கு, அக்ரிகல்ச்சரே நம்பிக்கிட்டு வாழ்றவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா 10ஆம் வீடு தொழில் வீட்டு அதிபதி செவ்வாய் தான் உங்களுக்கு. அவர் 4ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு இல்லையா, அதனால அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்களுக்கு, பூமியை நம்பிக்கிட்டு ஒர்க் பண்றவங்களுக்கு, அப்படியே இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி கடகராசிக்காரங்களுக்கு இதுதான் உங்களுக்கான பலன். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு ரெமெடி எதுவுமே பெருசா தேவைப்படாது இந்த மாதம், ஏன்னா நல்லா தான் இருக்கிறதுனால. பட் உங்களுக்கு நாலா செவ்வாய் இருக்கும் போது சில வாட்டி மதருக்கு வந்து உங்களுக்கு உங்களோட மதருக்கு வந்து ஹீல் பெயின்ஸ், ஆங்கிள் பெயின்ஸ், ஆங்கிளுக்கு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. மதர் கூட ஏதாச்சும் சின்ன சின்னதா கருத்து வேறுபாடோ அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அதுக்கு நீங்க வந்து டெய்லி சுப்பிரமணியருக்கு விளக்கேத்திட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.